ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம வீட்டில் நீங்கள் மூணாவது சனிக்கிழமை தான் சாமி கும்பிட்டோம். என்னென்ன செஞ்சுக்கிறேன்னு பார்க்கலாம். சாதம், அப்புறம் கத்திரிக்காய் மூக்கல்ல போட்டு சாம்பார், அப்புறம் வந்து காமி முருங்கைக்காய் பொரியல், சுண்டல் பொரியல், வாழைக்காய் பொரியல், முருங்கைக்கீரை பொரியல், கொத்தவரக்காய் பொரியல், அப்புறமேட்டு வடை, பைத்தம்பருப்பு வெல்லம் போட்டு பாயாசம், அப்புறம் வந்து நடு இலையில நாங்கள் வந்து ஒயிட் வெள்ளை பொங்கல் தான் தழு போடுவோம். அது வெள்ளை பொங்கல் தழு. அப்புறம் வந்து சர்க்கரை தழு.
கோவிந்தநாதா கோகுலபாலா குன்றினில் திகழும் மங்கை நிவாசா.
திருவடி சரணம் ஸ்ரீ வெங்கடேசா, திருவருள் புரிவாய் ஸ்ரீ ஸ்ரீனிவாசா.
உன்னை காண வந்தோமே மலையேறி வந்தோமே, உன்னை காண
கோஷங்கள் சொன்னால் இடர்களும் அகலும்.
உன்னை பாடி வந்தோமே துணை தேடி வந்தோமே, உன்னை பாடி வந்தோமே துணை தேடி வந்தோமே, கணமே வருவாய் பெருமாளே.
ஹரி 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 கோவிந்தா, ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா, ஜெய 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 கோவிந்தா, ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
சிம்மாச்சல கோவிந்தா ஸ்ரீ முரஹரி கோவிந்தா.